வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு புது 3 பெட்ரூம் இண்டிபெண்ட் ஹவுஸு. இது வந்து விநாயகபுரம் சரௌண்டிங்கில் வருது. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனு. நல்லா அருமையாக ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. நல்ல எக்ஸலண்ட் ஒர்க்கு. பில்டர் ரொம்ப டைம் கொடுத்து ரொம்ப நல்லா பண்ணி வச்சுருக்காரு. ஹால் பார்த்தீங்கன்னாவே ஒரு ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே ஒரு ஃபால் சீலிங்கில் நல்லா பண்ணியிருப்பார். ஒரு எல் ஷேப்பில் நல்லா பண்ணியிருப்பார். அதே மாதிரி உங்களுக்கு எல்இடி லைட்ஸு எல்லாமே ப்ரொவைட் பண்ணி எல்இடி ஸ்ட்ரிப்ஸும் ஓட்டி அதை நல்லா ஒரு பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரிங்க ஃப்ளோர் ஹைட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வீட்டினுடைய ஃப்ளோர் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து ஒரு 3 ஃபீட்டு லிஃப்ட் பண்ணியிருப்பார். அது போக உள்ளே போனீங்கன்னாவே அங்கே ஒரு 1.5 ஃபீட்டு லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு ரோட் லெவல்லேருந்து நல்லா ரைஸ் ஆகிருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 4 ஃபீட் இருக்கும். சம்ப் இருக்குது. அது போக உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் லைன் எல்லாம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு, 3 பெட்ரூமு. இதே மாதிரி உங்களுக்கு வுட் ஒர்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியிருப்பார். லாஃப்ட்டு, அதே மாதிரி நம்ம கபோர்ட்ஸு எல்லாமே வந்து ப்ளையில் பண்ணியிருப்பார். நல்ல ஃபினிஷும் நல்லாயிருக்கும், ஒர்க்மேன்ஷிப்பும் நல்லாயிருக்கும். நம்ம பில்டிங் கட்டினதும் வந்து ரொம்ப குவாலிட்டியாக கட்டியிருப்பார். இது ஒரு west facing property. இது ரோடு விட்த்து பார்த்தீங்கன்னா 20 அடி ரோட்டில் இருக்குது. Independent house, west facing, 22 by 59 இந்த பிளாட் சைஸு. ஆல்மோஸ்ட் ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1400 வரும். நான் அந்த ஹெட்ரூம்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா படி வெளியே வந்திருக்கு, அது நேராக மேலே போகும், ஹெட்ரூம் வரும். அதே மாதிரி மொட்டை மாடியில் கூட பார்த்தீங்கன்னா வெதரிங் கோர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா பண்ணியிருப்பாருங்க. கைப்பிடி சோர்லேருந்து எல்லாமே நல்ல ட்ரீட்மெண்ட்ஸு, காலம்ஸ் எல்லாம் கூட மேலே கொண்டு போயிருக்காரு. உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டி நகர் மாதிரி பிஸியாகி போச்சுங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு ஃபுல்லாக கடைங்க தான். நீங்கள் ரெட்டேரியில் ஆரம்பித்து நேராக அந்த புழலில் போய் டச் பண்ணுற வரைக்கும், கதிர்வேடு முடிஞ்சு அந்த புழல் ஜிஎன்டி ரோடை போய் டச் பண்ணுற வரைக்கும் ரெண்டு பக்கமும் கமர்ஷியலைஸ்டுங்க. நிறைய கடைங்க இருக்குது. அதே மாதிரி கல்யாண மண்டபங்க, ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்ஸு, உங்களுக்கு என்ன டேக்அவேஸு, ஹோட்டல்ஸு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த இதுக்கும் குறை இருக்காதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. Independent house, ready to occupy, 1300 square feet, 3 bedroom with 2 attach toilets. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல ஸ்பெக்ஸுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 crore 25 lakhs சொல்கிறாருங்க. மினிமமாக நெகோஷியபிள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு. இந்த ப்ராப்பர்ட்டியை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.